ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வருடம் டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி திருவாதிரை பண்டிகை அல்லது ஆர்திரா தரிசனம் என்று நாம் அழைக்கப்படும் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதை பற்றின சில தகவல்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆர்திரா தரிசனம் என்றால் என்ன, அன்றைக்கு ஏன் களியும் கூட்டும் நைவேத்தியம் செய்யப்படுகிறது போன்றவற்றை நாம் தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானின் 64 வடிவங்களில் நடராஜமூர்த்தியும் ஒன்று. அவர் ஒளிப்பிழம்பாக தோன்றிய நாள் சிவராத்திரியாகவும், உலகுக்கு தான் ஆவிர்பவித்த நாள் திருவாதிரையாகவும் கொண்டாடப்படுகிறது. அவருடைய நட்சத்திரம் திருவாதிரை. இந்த திருவாதிரை நாளில் கொண்டாடப்படும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு வருஷத்தில் 6 நாட்கள் மட்டுமே நடராஜமூர்த்திக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது. அதில் மார்கழி மாதம் திருவாதிரை ரொம்பவும் விசேஷமானது. அன்றைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வரும். அதனால் அன்று இரவு 4 காலங்களில் 32 விதமான அபிஷேகங்களும் விதவிதமான நைவேத்தியங்களும் சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படும். விடிக்காத்தால மறுநாள் இந்த நைவேத்தியங்கள்லாம் படைக்கப்பட்டு தீபாராதனை செய்து களியும் கூட்டும் அங்கு வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்படும். பக்தர்களும் தங்கள் வீட்டுக்கு சென்று களியும் கூட்டும் செய்து சிவபெருமானை பல பாடல்களால் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், நடராஜ பத்து போன்றவற்றை பாடி துதித்து தீபாராதனை செய்து கோவிலுக்கு சென்று நடராஜமூர்த்தியை தரிசனம் செய்து பின்னர் வீடு திரும்பி களியும் கூட்டும் உண்டு மகிழ்வர். ஆர்திரா தரிசனம் எவ்வாறு தோன்றியது? அதற்கு தொடர்பான சில கதைகளை நாம் பார்க்கலாம். ஒரு சமயம் வைகுண்டத்தில் திருமால் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். அவரது மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று ஆதிசேஷன் வினவ, அவரும் தான் நடராஜ பெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு களித்ததாக கூறினார். உடனே ஆதிசேஷன் தனக்கும் அந்த பேறு கிடைக்க வேண்டும் என்று விரும்பி அவரிடம் ஆலோசனை கேட்க, அவரும் நீ பூலோகத்திற்கு சென்று சிவபெருமானை குறித்து தவம் செய், உடனே உனக்கு அவரது அருள் கிட்டும் என்று சொல்ல, ஆதிசேஷனும் பூலோகத்திற்கு மனித தலையுடனும் பாம்பு உடலுடனும் உருவெடுத்து சிவபெருமானை குறித்து தவம் இயற்றத் தொடங்கினார். அவரை போலவே புலிக்கால் முனிவர் என்று அழைக்கப்படும் வியாக்கிரபாத முனிவரும் சிவபெருமானின் நடனத்தை காண விரும்பி தவம் இருந்தார். ஒரு நாள் சிவபெருமான் அவர்கள் இருவர் முன்பும் தனது நடனத்தை காட்டி அருளினார். அந்த நாளே திருவாதிரை என்று சொல்லப்படுகிறது. இந்த திருவாதிரை நாள் தோன்றியதற்கு இன்னொரு சுவையான சம்பவமும் இருக்கிறது. சிதம்பரத்திற்கு அருகே ஒரு சிற்றூரில் சேந்தனார் என்னும் ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தார். அவர் மிகச்சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளித்த பின்னரே தான் உண்ணுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் நல்ல மழை பெய்யவே அவர் தனது வீட்டில் அரிசியை இடித்து மாவாக்கி அதனுடன் வெல்லமும் ஏலக்காயும் கலந்து தயாரித்து வைத்தார். கூடவே வீட்டிலிருந்த கரிகாய்களை கொண்டு கூட்டும் சமைத்தார். யாரும் வராமல் போகவே அவர் மிகுந்த மன வருத்தத்துடன் பெருமானை நோக்கி வேண்டினார். அப்பொழுது இவரது பெருமையை உலகறிய செய்ய சிவபெருமான் ஒரு சிவனடியாரை போல அந்த வீட்டு கதவை தட்டினார். அவரை பார்த்ததும் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் வரவேற்ற சேந்தனார் அவருக்கு தான் தயாரித்து வைத்த களியையும் கூட்டையும் பரிமாறினார். மிகுந்த திருப்தியுடன் உண்ட பின் சிவபெருமான், மிச்சமிருந்த களியையும் எனக்கு தருவாயா என்று கேட்டு அதையும் ஒரு சிறு மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு சிதம்பரம் திரும்பினார். அவர் அந்த ஊர் மன்னனின் கனவில் தான் சேந்தனார் வீட்டிற்கு சென்று வந்த விஷயத்தை கூறினார். மறுநாள் தில்லைவாழ் அந்தணர்கள் ஆலயத்தின் கதவுகளை திறந்த பொழுது நடராஜமூர்த்தியின் முன்னால் களிச்சிதறல்கள் இருப்பதை கண்டு வியந்தனர். அவர்கள் மன்னனை வரவழைத்து இந்த சம்பவத்தை கூறியதும் மன்னனும் தன் கனவிலும் சிவபெருமான் இதையேதான் சொன்னார் என்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் விவரித்தான். அன்று சிதம்பரத்தில் திருத்தேரோட்டம் நடைபெற இருந்தது. ஆனால் மழையின் காரணமாக தேர் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. அசரீரியாக ஒரு குரல், சேந்தன் இங்கு வந்தால் தேர் நகரும் என்று கேட்டது. உடனே சேந்தனார் வரவழைக்கப்பட்டார். அவர் முன் அசரீரி, நீ என்னை குறித்து ஒரு பல்லாண்டு பாடுவாயாக என்று ஆணையிட்டது. சேந்தனாருக்கு ஒரே பயம். தனக்கு எதுவும் தெரியாது என்று அவர் சிவபெருமானிடம் முறையிட்டார். அவரோ, நான் உனக்கு அருளுகிறேன் என்று சொல்லி அவரை பாட வைத்தார். 13 பதிகங்கள் கொண்ட பல்லாண்டை சேந்தனார் பாடி முடித்தார். உடனே தேர் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டது. இது சேந்தனாரின் பெருமையை சிவபெருமான் உலகறிய செய்த ஒரு நிகழ்ச்சி ஆகும். அந்த நாளே திருவாதிரை திருநாள் என்று அழைக்கப்படுகிறது. புராண காலத்தில் திரேதாயுகா என்ற ஒரு பெண் பார்வதி தேவியின் சிறந்த பக்தையாக விளங்கினாள். அவள் திருமணம் முடிந்ததும் மூன்றாவது நாளே அவளது கணவன் இறக்கவே அவள் பார்வதி தேவியிடம் வந்து அழுது புலம்பி தனது கணவன் உயிரை மீட்டுத் தரும்படி வேண்டினாள். பார்வதியும் சிவபெருமானிடம் முறையிட அவரும் மனமிறங்கி அவனுக்கு உயிரளித்து எழுப்பினார். அவர்கள் இருவருக்கும் பார்வதியும் பரமேஸ்வரனும் காட்சியளித்த நாளே திருவாதிரை திருநாள் என்று கூறப்படுகிறது. தாருகாவனத்து ரிஷிகளின் ஆணவத்தை அடக்க சிவபெருமான் பிட்சாடனராக வேடம் பூண்டு அவர்கள் முன் திருநடனம் ஆடி அவர்களுக்கு அருள் செய்த நாளே திருவாதிரை திருநாள் என்றும் கூறப்படுகிறது. கதைகள் பலவாக இருந்தாலும் சிவபெருமானை துதிப்பது ஒன்றே அன்றைய தினத்தின் விசேஷமாகும். தமிழ்நாட்டில் சில குடும்பங்களில் சில பிரிவுகளில் நோன்பு நோற்கும் பழக்கமும் திருவாதிரை அன்று உண்டு. பெண்கள் அன்று விடியற் காலையில் எழுந்து குளித்து முடித்து தூய ஆடைகள் அணிந்து சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து நல்ல நேரத்தில் தங்களது மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்ளும் வழக்கமும் சில இடங்களில் நிலவுகிறது. தங்கள் கணவரின் ஆயுளுக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் குடும்ப நலனுக்காகவும் இது. தமிழ்நாட்டில் அனைத்து சிவாலயங்களிலும் திருவாதிரை பண்டிகை மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக பஞ்ச சபைகள்னு அழைக்கப்படும் சிதம்பரம், திருவாலங்காடு, மதுரை, திருநெல்வேலி, குற்றாலம் போன்ற இடங்களிலும் உத்தரகோசமங்கை மரகத நடராஜர், கோனேரி ராஜபுரம் ஆனந்த நடராஜர், செப்பறை கூத்தர் என்று அழைக்கப்படும் ராஜவல்லிபுரத்தில் இருக்கும் நடராஜர் போன்ற ஸ்தலங்களிலும் மிக மிக விமர்சையாக இது நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் மற்ற மாநிலங்களிலிருந்தும் இந்த ஆருத்ரா தரிசனத்தை காண்பதற்கென்றே மக்கள் கூடுவர். விடிய விடிய நடக்கும் அபிஷேகங்களையும் அலங்காரங்களையும் நைவேத்தியங்களையும் ஆராதனையும் கண்டு மகிழ்ந்து பின்பே ஊர் திரும்புவர். தமிழ்நாட்டை போல கேரளாவிலும் திருவாதிரை கைக்குட்டிக்களி என்று இந்த விழா நடத்தப்படுகிறது. இது அங்கு பெண்களுக்கு பிரத்யேகமாக நடக்கும் ஒரு விஷயமாகும்.
தமிழ்நாட்டில் அனைத்து சிவாலயங்களிலும் திருவாதிரை பண்டிகை மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக பஞ்ச சபைகள்னு அழைக்கப்படும் சிதம்பரம், திருவாலங்காடு, மதுரை, திருநெல்வேலி, குற்றாலம் போன்ற இடங்களிலும், உத்தரகோசமங்கை மரகத நடராஜர், கோனேரி ராஜபுரம் ஆனந்த நடராஜர், செப்பறை கூத்தர் என்று அழைக்கப்படும் ராஜவல்லிபுரத்தில் இருக்கும் நடராஜர் போன்ற ஸ்தலங்களிலும் மிக மிக விமர்சையாக இது நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் மற்ற மாநிலங்களிலிருந்தும் இந்த ஆருத்ரா தரிசனத்தை காண்பதற்கென்றே மக்கள் கூடுவர். விடிய விடிய நடக்கும் அபிஷேகங்களையும் அலங்காரங்களையும் நைவேத்தியங்களையும் ஆராதனையும் கண்டு மகிழ்ந்து பின்பே ஊர் திரும்புவர். அண்டை மாநிலமான கேரளாவிலும் இந்த திருவாதிரை கைகொட்டிக்களி என்ற பெயரில் நடத்தப்படுகிறது. இது பெண்களுக்கென்றே பிரத்யேகமான ஒரு விழாவாகும். கேரளத்து பெண்கள் வீட்டின் முற்றத்தில் ஒரு பெரிய குத்து விளக்கை ஏற்றி அதை அழகாக அலங்கரித்து அதனை சுற்றி பெண்கள் பாரம்பரிய உடை அணிந்து வட்டமாக நின்று கைகொட்டியும் கும்மி அடித்தும் பாட்டு பாடி நடனமாடுவர். இது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாகும். அவர்கள் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் குறித்தே இந்த பாடல்களையும் நடனத்தையும் ஆடி மகிழ்வர். தங்கள் குடும்ப நலனுக்காகவும் கணவனின் ஆயுள் ஆரோக்கியத்திற்காகவும் அவர்களும் நம்மை போலவே இதை செய்கின்றனர். இந்த கைகொட்டி களி கின்னஸ் ரெக்கார்டில் கூட பதிவாகி இருக்கு. ஒரே மைதானத்தில் 7000 பெண்கள் ஒரு சேர ஒன்று கூடி இந்த கைகொட்டி களி நடனத்தை ஆடியது ஒரு பெரிய வியப்பான விஷயமாக பார்க்கப்படுகிறது. களி என்றால் சந்தோஷம். இந்த களியை திருவாதிரை அன்று நாம் சிவபெருமானுக்கு படைத்து நாமும் களிப்புடன் நமது வாழ்வை பூரணமாக்குவோம். அவரது அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம் என்று கூறி இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.